Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் திருப்புகழுடைய பார்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ எந்த திருப்புகழோட பார்ட் டூ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிற வரிகள் வந்து பார்த்திங்கன்னா மாசிலோர் புத்தி அழிபாட. அது என்னங்க மாசிலோர் புத்தி அழிபாட அப்படின்னா, ஞானம் மணங்கமலக்கூடிய மந்திர மலர் மாலையில் துளிர்க்கக்கூடிய அருள் வந்து பார்த்திங்கன்னா தேனை பருக புத்தி அப்படிங்கிற வண்டு வந்து மொய்த்து இனிய நாதத்துடன் ஒலிக்கும். அதாவது மலரிலே உள்ள மதுவை பிரித்து எடுத்து அருந்தும் அறிவும் ஆற்றலும் வண்டுக்கு மட்டுமே உண்டு. வண்டினாலேயே இனிய தேன் நமக்கு கிடைக்கின்றது. புத்திக்கு வண்டு வந்து ஊமையாக இந்த இடத்தில் கருதப்படுகின்றது. ஏனென்றால் புத்தியே வந்து பார்த்திங்கன்னா எல்லா நூல்களிலிருந்தும் உயர்ந்த தத்துவங்களாகிய தேனை பிடித்து உணரும். ஸோ இதை வந்து புத்திமான் பலவான் அப்படிங்கிற பழமொழியின் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ புத்திமான் அப்படிங்கிறது எங்கும் எச்சபையிலும் நடுநாயகமாக வீற்றிருப்பான். ஸோ புத்தி இருக்கிறவங்க ஒரு சபையில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க எங்கே வந்து எது சொன்னாலும் அது வந்து எல்லாராலையும் ஏற்றுக்க முடியும். ஸோ அவனை வந்து புத்திகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் புத பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழு நாள்களின் தலைவர்களாகிய ஏழு கிரகங்களோட நடுவில் வந்து இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். ஸோ ஒருத்தர் வந்து புத்திகாரகன் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா புதன் அப்படின்னா புத்திகாரகன். அதனால் புத்திகாரகன் எங்கே இருந்தாலும் அவங்களோட பேச்சு வந்து சபையில் வந்து மதிக்கப்படும். அதனால் இறைவனும் புத்தியில்தான் உரைகின்றார் அப்படின்னு அருணகிரிநாதர் வந்து இந்த பாடல் மூலிமா நமக்கு சொல்கிறாரு. அதாவது கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் அப்படிங்கிற அந்த வரியின் மூலிமா நமக்கு புத்திகாரகன் எவ்வளோ முக்கியத்துவம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல புத்தியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேனை பருக புத்தி அப்படிங்கிற வண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல புத்தி அப்படிங்கிறது வண்டு. ஏன் அப்படின்னா அந்த வண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா மலையில் இருக்க அந்த தேனை வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து அருந்தணும் அப்படிங்கிற அந்த அறிவும் ஆற்றலும் வண்டுக்கு இருக்குது. அதனால தான் இந்த இடத்துல வண்டை வந்து புத்திக்கு உவமையாக சொல்கிறாங்க. ஓகேவா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மாசிலோர் புத்தி அழிபாட அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான மிகச்சிறந்த அர்த்தம். அடுத்த வரி வந்து பார்த்திங்கன்னா மாத்ருகா புஷ்ப மாலை. மாத்ருகா புஷ்ப மாலை அப்படின்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஆதாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆறு விதமான ஆதாரங்கள் இருக்கின்றது. அது என்னென்ன ஆதாரங்கள் நமக்கு தெரியும். அந்த ஆறு ஆதாரங்களும் அகராதி வந்து பார்த்திங்க அப்படின்னா காரந்தமாக ஐம்பத்தொரு அட்சரங்கள் வந்து அடங்கியிருக்கின்றன. ஸோ அந்த அட்சரங்களை வந்து பார்த்திங்கன்னா மாத்ருகா மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாலா மந்திரம் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்குது. ஸோ ஆறு ஆதாரங்களில் காராந்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தொரு அட்சரங்கள் இருந்தாலும் அந்த அட்சரங்களையெல்லாம் நம்ம மாத்ருகா மந்திரம் இல்லை மாலா மந்திரம் தான் சொல்லுவோம். இந்த மாத்ருகா மந்திரங்களை மலர்களாக தொடுத்து தான் மாலை வந்து நம்ம அதை கட்டணும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா இந்த மாத்ருகா மந்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்து ஒன்றின் பரிணாமமே அப்படிங்கிறது கந்தர் அனுபூதி.
ஸோ ஐம்பத்தொரு பாடல்களால் அது அமைந்திருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே என்று காப்பு செயல்களிலும் இந்த மாத்ருகா புஷ்ப மாலை எவ்வளவு சிறப்பு மிக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாத்ருகா புஷ்ப மாலைன்னா ஆறு ஆதாரங்கள் இருக்கக்கூடிய ஐம்பத்தொரு அட்சரங்களில் அந்த அட்சரங்களை மாத்ருகா மந்திரங்களாக சொல்கிறாங்க. அதை தான் மலர்களாகவும் தொடுக்கிறாங்க. அதுதான் மாத்ருகா புஷ்ப மாலை அப்படின்னு சொல்கிறது. இதுதான் இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது கோலப்பிரவாள பாதத்தில் அணிவேணும் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு கேள்விக்குரிய வரியாக இருக்கும். என்ன அப்படின்னா இந்த இடத்துல கோலம் அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம். அப்போ பிரவாளம் அப்படின்னா பவழம் அப்படின்னு அர்த்தம். அப்போ பவழம் போன்ற அழகு உடையது. என்னது? அழகிய பவளம் போல் சிவந்த திருவடிகளில் இந்த மேலே குறிப்பிட்டுள்ள இந்த மந்திர மலர் மாலையை சூட்ட வேண்டும். ஸோ முருகப்பெருமானுடைய பாதம் வந்து பார்த்திங்கன்னா அழகிய பவளம் மாதிரி இருக்குமாமா. அந்த சிவந்த திருவடிகளுக்கு நாம் இந்த மந்திர மாலையை சூட்ட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாடலை இறைவனை வந்து வழிபடுகின்றவர்கள் அனைவரும் பூமாலை சூட்டும்போது உள்ளம் உருகி ஓத வேண்டும். சரிங்களா? ஸோ கோலப்பிரவ பாதத்தில் அணிவேணும். ஸோ இந்த பவழமாக இருக்கக்கூடிய இந்த அழகை நான் வந்து முருகப்பெருமானுடைய பாதத்திற்கு பூமாலையை வந்து சூட்டும்போது இந்த வரியை வந்து நான் உள்ளம் உருகி ஓதுகிறேன் அப்படின்னு நம்மளும் ஏற்றுட்டு இதை ஓத வேண்டும். அடுத்தது மூசு கானத்து மீதுவாள். மூசு கானத்து மீதுவாள் அப்படின்னா இந்த இடத்துல மூசுதல் அப்படின்னா மொய்த்தல் அப்படின்னு அர்த்தம். என்ன மொய்த்தல்? அது அவாய் நிலையாக வண்டை உணர்த்துகின்றது. கானகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய மலர்களை வந்து தேனை அருந்துவதற்காக வண்டுகள் வந்து அந்த மலர்களை மொய்த்து கொண்டு இருக்கின்றன. ஸோ கானகம் அப்படிங்கிறது இந்த இடத்துல தவத்தின் குழு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே துளிர்ப்பது திருவருளாகிய தேன், அதனை பருக உயிர்களாகிய இந்த வண்டுகள் மொய்க்கின்றன அப்படிங்கிறது ஒரு குறிப்பு. ஸோ இந்த இடத்துல வந்து உயிர்கள்னால் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வண்டுகள்னால் என்னன்னு தெரிஞ்சிருக்கும், அந்த வண்டு மொய்க்கக்கூடிய தேன் அப்படிங்கிறது என்னது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் மூசு கானத்து மீதுவாள் அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது முத்த மூரல். முத்த மூரல் அப்படின்னா வள்ளியம்மையார், அதாவது முருகப்பெருமானுடைய மனைவி வள்ளியம்மையாரது பற்கள் வந்து பார்த்திங்கன்னா முத்துக்களையெல்லாம் கோர்த்தது போல வரிசையாகவும் வெண்மையாகவும் அதைவிட அழகாகவும் விளங்குகின்றது. ஸோ பெண்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அழகு பல்லழகு. அதனால் அந்த பல் அழகாக இருந்தால் சொல்லழகும் சிறப்புறுகின்றது. இதை தான் முத்தை தரு பத்தி திருநகை அப்படிங்கிற இந்த முதல் பாசுரத்தில் குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல முத்தை தரு பத்தி திருநகை அப்படின்னா முத்தை போன்ற பற்களை உடைய திருநகை, அது அதுதான் வந்து பார்த்திங்கன்னா முத்தை தரு பத்தி திருநகை அப்படிங்கிற அந்த சொல்லுக்குண்டான அர்த்தம். ஸோ பெண்கள் வந்து சிரித்தால் அழகாக இருப்பார்கள்னு சொல்லுவாங்க. அந்த பல் வரிசை அழகாக இருந்தால் சிரிப்பு வந்து அழகாக இருக்கும். இதுதான் முத்த மூரல். ஸோ வள்ளியம்மையோட சிரிப்பு வந்து பார்த்திங்கன்னா பற்கள், அதாவது அந்த பற்கள் வந்து முத்தை போல வெண்மையாகவும் அழகாகவும் வரிசையாகவும் இருக்கும், முத்துக்களை கோர்த்தது போல இருக்குமாமா.
அடுத்தது வேடிச்சி. வேடிச்சி அப்படின்னா வேடர் குல செய்த தவத்தினால் ஞானாம்பையாகிய வள்ளி பிராட்டி அவர்கள் கிட்ட வந்து வளர்ந்துட்டு வந்தாங்க. அதாவது மழையில் ஆதி குடிகளாக ரொம்ப நாளாக, அதாவது நெடுக்காலமாக வாழ்கின்ற தமிழ் குடிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வேடர்கள். ஸோ வள்ளியம்மையார் வந்து யார் வளர்த்தாங்க, அவங்க ஏன் குறத்தின்னு சொல்கிறோம், அதுக்கான கதை எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த கதையை வந்து நம்ம சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இந்த இடத்துல இல்லைன்னு தான் நான் சொல்லலை. அடுத்தது அவர்களுடைய பெயர்கள் அத்தனையும் தூய தமிழால் தான் அமைந்திருப்பவை. அது வந்து மகிழ்ச்சிக்கு உரியது. அதாவது அந்த குற மேலே மலைவாழ் மக்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தூய தமிழ் பெயர்கள்லாம் எப்படி இருக்கும்னா நம்பி, கொடிச்சி, வள்ளி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தூய தமிழ் பெயர்கள். அதாவது உடுப்பூரில் வாழ்ந்த வேடர் தலைவன் தான் யார் அப்படின்னா நாகன். அவருடைய மனைவி வந்து பார்த்திங்கன்னா தத்தை. அவர்களுக்கு பிறந்த புதல்வர் திண்ணன். அமைச்சர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாணன், காடன். ஸோ தமிழ் கடவுளும் குறிஞ்சி கிழவனுமாகிய முருகப்பெருமான் அந்த தமிழ் குடியிற் பிறந்த தமிழனங்காகிய வள்ளி நாயகியை தமிழ் முறைப்படி களவியலில் மணந்து கொண்டார். ஸோ அந்த களவியலுக்கு இலக்கியமாகத்தான் வள்ளியம்மையாரையும் கற்பு இயலுக்கு இலக்கியமாகத்தான் தெய்வ குஞ்சரி அம்மையாரையும் திருமணம் புரிந்து உலகிற்கு இரு இயல்புகளையும் இறைவன் அறிவுறுத்தினார். ஸோ எல்லாரும் முருகப்பெருமானுக்கு ரெண்டு ஒய்ஃபு ரெண்டு ஒய்ஃப்னு சொல்கிறதுக்கு காரணமே, அதாவது இரண்டு விதமான மனங்கள் இருக்கின்றது. ஒன்று வந்து களவியல் மனம், இன்னொன்று கற்பியல் மனம். ஸோ இந்த ரெண்டு மனமும் சிறந்தது தான் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு மேரேஜையுமே, லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ், இது ரெண்டையுமே பெஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த இரு மனைவிகள். சரிங்களா? ஸோ அதில் இருக்க அர்த்தத்தை புரிந்து கொண்டு நாம் வந்து அதுக்கான மீனிங் தெரிஞ்சுக்கணும். சும்மா ரெண்டு ஒய்ஃப் ரெண்டு ஒய்ஃப்னு சொல்லக்கூடாது, அதுக்கு அர்த்தம் தெரிந்து கொண்டு வணங்க வேண்டும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த வரியோட என் திருப்புகழை ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு ரிமைனிங் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா? Thank you, bye bye all my subscribers and viewers.